உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ நம்மளுக்கு 1947ல சுதந்திரம் அன்னைக்கு கிடச்சுன்னா நிறைய பேர் அதுக்காக பாடுபட்டிருக்காங்க. நம்ம பாரத தந்தை மகாத்மா காந்தியிலிருந்து நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. இந்த ஜேர்னலிஸ்ட் அவங்க கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன்.
இப்போ வளர்ந்து வர பிள்ளைங்க வந்து உங்களை மாதிரி ஒரு உயரிய ஒரு விஞ்ஞானியா மாறணும்னா எந்த மாதிரி கல்வி கற்கணும்?
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்கும்போது வந்து நல்லா நன்றாக படிக்க வேண்டும். இந்த படிப்பை வந்து இரண்டு விதமான படிப்பை மட்டும் சொல்லுவாங்க. ஒன்று வந்து இந்த புத்தகத்தை படித்து நம்ம இந்த அறிவியல் சம்மந்தமாட்டு, கணிதம் சம்மந்தமாட்டு, வணிகம் சம்மந்தமாட்டு இந்த மாதிரி படிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒன்று வந்து இந்த இன்டெலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷன் சொல்றது. இன்டெலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷனா இந்த மாதிரி அறிவியல்ல நல்லா படிக்கிறது, கணிதம் நல்லா படிக்கிறது, தமிழ் நல்லா படிக்கிறது. அடுத்து எல்லா துறைகள்லையும் ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக வளர வேண்டும். ஏன்னா ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து வெறும் புத்தக புழுவாக இருந்தால் மட்டும் போதாது. ஸோ மாணவர்கள் வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய பதவிகள்லாம் வரணும்னா இந்த ஒரு சிங்கிள் மைண்டட் டிவோஷன் சொல்லுவோம், டோட்டல் கமிட்மெண்டோட நல்லாட்டு படிச்சுட்டு வரணும்னு நான்.
ஐயா, உங்களை மாதிரி விஞ்ஞானி ஆவதற்கு தாய்மொழி கல்வி வந்து ரொம்ப அவசியம் நினைக்கிறீங்களா?
நீங்க வந்து எந்த மொழியில படிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறீர்கள்ங்கிறது தான் முக்கியம். நாங்கெல்லாம் படிச்சது வந்து தாய்மொழியில தான் படிச்சோம். அதுக்காக தாய்மொழி மட்டும் படிக்கணும்னு நான் சொல்லல, தாய்மொழி ரொம்ப ரொம்ப விஞ்ஞானத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும்னு சொல்லுவேன். நான் ஓப்பனா சொல்லிடுறேன், தமிழ்ல படிக்கிறது நல்லது. ஆனா இப்போ வந்து விஞ்ஞானம் வந்து உலகத்துல எல்லா இடத்துலயும் வளர்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க வந்து எந்த மொழியில இருக்கோ, எந்த மொழியில நல்லா இருக்கோ எல்லா மொழியிலையும் படிக்கிறது நல்லது. ரெண்டு செயற்கைக்கோள்கள் 28,000 கிலோமீட்டர் பர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு 28,000 கிலோமீட்டர் பர் ஹவர்ல சுத்திட்டு இருந்த ரெண்டு செயற்கைக்கோள்களை ஆட்கள் இல்லாம ஒரு இணைச்சிருக்கும். இப்படி இணைச்சிருக்கிறது உலகத்துல நாலாவது நாடாக நம்ம நாடு. இது இந்தியாவில் இந்தியர்களால செய்து நமது நாட்டுல தயாரிக்கப்பட்ட விண்ணியூர்தி மூலம் வெற்றிகரமாக அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 60 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையிலிருந்து இன்னைக்கு அவங்க கூட தோளோடு தோளோடு சேர்ந்து நின்று இந்த மாதிரி நம்ம ஒரு சாதனை செய்வோம். இந்தியாவுக்கு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைப்பதுக்கு 2035ல அது அமைக்க போகிறோம். அதுக்கு அது வந்து மொத்தம் 5 கட்டங்களாட்டு போய் அது அமைக்க போகிறோம். அதில் முதல் கட்டத்துக்கு வந்து அப்ரூவல் வந்துருக்கு, 2028ல அனுப்ப போகிறோம். மொத்த அந்த அந்த பரிசோதனை கூடம் வந்து 2035ல அமைக்கப்படும். 2027ல நாம் தயாரித்த ராக்கெட் மூலம் நமது நாட்டில் உள்ள விண் வீரர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்கு உள்ள திட்டம் இருக்குது. அதுக்காக எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். 2040ல இந்தியாவில் தயாரித்த ராக்கெட் மூலம் இந்தியர்களை நிலாவுக்கு அனுப்பி அங்கே தரையிறங்கி வெற்றியாட்டி இறங்கி திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டத்துக்கு வேலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ராக்கெட் நீங்க பார்த்தீங்கன்னா 40 மாடி கட்டடம் உயரமுள்ள ஒரு ராக்கெட்.
ஐயா, வேற்று கிரகத்துல வந்து மனிதர்களுக்கு குடியேறதுக்கான வாய்ப்பு பாரதி அதை பத்தி தான் பேசியிருக்காரு. ஸ்டீபன் ஹாக்கிங் கூட
நம்ம நிறைய பேர் பேசியிருக்காங்க. நாங்களும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து மற்ற கிரகம், இப்போ ஒரு ஆள் வந்து நம்ம வேற்று கிரகத்துல போய் ஆட்கள் வந்து அங்க குடியேறணும்னா என்னெல்லாம் வேணும்? ஒண்ணு வந்து நம்மளுக்கு சுவாசிக்க காற்று வேணும், ரெண்டாவது நம்மளுக்குள்ள என்வரன்மெண்ட் வேணும், தண்ணி வேணும். இதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நிறைய வேலை நடந்திருக்கும். நிலாவில் தண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஓகே, அது ஒரு பெரிய ஒரு சாதனையாட்டு நினைக்கிறது அப்படிதான். அப்போ அங்க வந்து ஆட்களை கொண்டு இது பண்ணலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு.
அந்த ஏஐங்கிறது டெக்னாலஜி வந்து இப்போ வந்து இந்த வீக் ஏஐ டெக்னாலஜின்னு சொல்றாங்க. வருங்காலத்துல இன்னும் அதுல இன்னும் பரிணாமம் அடையணும்னு சொல்றாங்க. அது மனிதர்களுக்கு வந்து வரமா இல்ல அது ஒரு சாபமா?
இல்ல, அது மனிதர்களுக்கு ரொம்ப பயன்படும் பார்த்துக்கோங்க. நீங்க அதுக்கு நான் ஒரு உதாரணம், இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ நம்மளுக்கு 1947 சுதந்திரம் அன்னை கிடைச்சுன்னா நிறைய பேர் அதுக்காக பாடுபட்டிருக்காங்க. நம்ம பாரத தந்தை மகாத்மா காந்தியிலிருந்து நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. இந்த ஜேர்னலிஸ்ட் அவங்க கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன். அன்னைக்கு இப்போ பாரதியார் எழுதின புத்தகங்கள், பாரதிதாசன் எழுதிய கவிதைகள், இதெல்லாம் படிச்சாச்சுன்னா எவ்வளவு சுதந்திர தாகத்தை ஊட்டணும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் காரணமா இருந்தாலும் இந்த மாதிரி புத்தகங்களும் இந்த மாதிரி செய்தி துறையில இருக்கவங்களும் பயங்கரமாட்டு அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ 1947ல இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 78 வருஷ சுதந்திர காலத்துல நமது நாடு எவ்வளோ பயங்கரமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துறையில பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நம்ம 97.5 விழுக்காடு மக்கள் வந்து பொருளாதாரத்துறையில ரொம்ப பின்தங்கிய நிலையில இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்துல பொருளாதாரத்துறையில 4வது இடத்த வந்திருக்கோம். அதே மாதிரி விண்வெளித்துறையினாலும் சரி, விஞ்ஞானத்துறையினாலும் சரி, இந்த ரயில்வேனாலும் சரி, எந்த துறையினாலும் இன்னைக்கு நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கும். இந்த மாதிரி நாடு வளர்ச்சி அடைவதற்கு காரணம் வந்து நிறைய பேர் இருந்தா கூட இந்த மாதிரி புத்தகங்களும் இந்த ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் நான் நினைக்கிறது உண்டு. ஏன்னா இந்த செய்தித்தாள்கள் மூலமும் இந்த புத்தகங்கள் மூலம்தான் நாட்டில் உள்ள வந்து நிலைமைகளை மக்களுக்கு, பாமர மக்களுக்கு வந்து விளக்குறது வந்து புத்தகங்களும் இந்த செய்தித்தாள்களும். அதனால அதுல பணி செய்யக்கூடிய நமது நண்பர்களோட சேர்ந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கிறத நான் மிகவும் பெருமையாட்டு நினைக்கிறேன்.
ஐயா, இப்ப வளர்ந்து வர பிள்ளைங்க வந்து உங்களை மாதிரி ஒரு உயரிய ஒரு விஞ்ஞானியா மாறணும்னா எந்த மாதிரி கல்வி கற்கணும்?
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்கும்போது வந்து நன்றாக படிக்க வேண்டும். இந்த படிப்பை வந்து இரண்டு விதமான படிப்பை மட்டும் சொல்லுவாங்க. ஒன்று வந்து இந்த புத்தகத்தை படித்து நம்ம இந்த அறிவியல் சம்பந்தமாட்டு, கணிதம் சம்பந்தமாட்டு, வணிகம் சம்பந்தமாட்டு இந்த மாதிரி படிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒன்று வந்து இந்த இன்டெலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷன் சொல்றது. இன்டெலெக்சுவல் பேஸ்ட் எஜுகேஷனா இந்த மாதிரி அறிவியல்ல நல்லா படிக்கிறது, கணிதம் நல்லா படிக்கிறது, தமிழ் நல்லா படிக்கிறது. அடுத்தது வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன். ஒரு முக்கியமானது என்னன்னா ஒரு நல்ல மனிதர்களாக வளரணும்.
ஒரு ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப் பண்ணுறோம். வெறும் புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு இருந்தா போதாது, ஓவரால் பர்சனாலிட்டி நல்லவர்களாக வளரணும். அதனால என்னுடைய அறிவுரை சொல்லியாச்சுன்னா, நீங்க வந்து படிக்கும்போது நன்றாக படிக்க வேண்டும், நல்லவர்களாக வளர வேண்டும், எல்லா துறைகள்லையும் ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக வளர வேண்டும். ஏன்னா ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து வெறும் புத்தக புழுவாக இருந்தால் மட்டும் போதாது. ஸோ மாணவர்கள் வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய பதவிகள்லாம் வரணும்னாக்கி இந்த ஒரு சிங்கிள் மைண்டட் டிவோஷன் சொல்லுவோம், டோட்டல் கமிட்மெண்டோட நல்லாட்டு படிச்சுட்டு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, உங்களை மாதிரி விஞ்ஞானி அவருக்கு தாய்மொழி கல்வி வந்து ரொம்ப அவசியம் நினைக்கிறீங்களா?
நீங்க வந்து எந்த மொழியில படிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறீர்கள்ங்கிறது தான் முக்கியம். நாங்கெல்லாம் படிச்சது வந்து தாய்மொழியில தான் படிச்சோம். அதுக்காக தாய்மொழி மட்டும் படிக்கணும்னு நான் சொல்லல, தாய்மொழி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழ்ல நான் படிக்கும்போது தமிழ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒண்ணு வந்து ஒரு மனிதன் நல்லவனாட்டு வரணும்னா அதுக்கு நிறைய இது வேணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தகத்துல விருந்தோம்பல், அதெல்லாம் வந்து இந்த தமிழ் புத்தகத்துல இருந்து தான் நிறைய நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி ஒரு சகோதரத்துவம் எப்படி இருக்கணும், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை எப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம சொந்த மொழியில இருந்தே நிறைய கிடைக்கும். ரெண்டாவது வந்து விஞ்ஞானத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும்னு சொல்லுவேன், நான் ஓப்பனா சொல்லிடுறேன். தமிழ்ல படிக்கிறது நல்லது. ஆனா இப்போ வந்து விஞ்ஞானம் வந்து உலகத்துல எல்லா இடத்துலயும் வளர்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க வந்து எந்த மொழியில இருக்கோ, எந்த மொழியில நல்லா இருக்கோ எல்லா மொழியிலையும் படிக்கிறது நல்லது. நான் ஆங்கிலத்துல நீங்க படிக்கக்கூடாது, தமிழ்ல தான் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படி அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச்ல நெக்ஸ்ட் என்னென்னலாம்?
இல்லை, இந்திய விண்வெளித்துறையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாரத பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் தலைமையில நாங்கள் இப்போ நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியிலிருந்து நிறைய சாதனைகள் நடந்தது. ஒன்று, நம்ம முத முத வந்து விண் ஏவூர்தி அனுப்புனது 1979ல தான். அது வந்து ஒரு முழு முழு வெற்றி அடையல். 80ல தான் முத முத SLV-3 முழுசாட்டு வெற்றி அடைஞ்சது. அதுக்குள்ள திட்ட இயக்குனர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam sir. அது 1980 நடந்தது. இந்த வருஷம் 100வது ஏவூர்தி அனுப்பு, 100வது ஏவூர்தி ஜனவரி 29ஆம் தேதி வெற்றிகரமாட்டு அனுப்பி நாங்கள் வந்து ஒரு பெரிய சாதனை இந்திய சரித்திரத்தில் ஒரு கோல்டன் லெட்டர்ஸ்ல எழுதியிருக்கோம். அது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள்கள் இருக்கு பார்த்தீங்களா, 2 செயற்கைக்கோள்கள் 28,000 கிலோமீட்டர் பர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு 28,000 கிலோமீட்டர் பர் ஹவர்ல சுத்திட்டு இருந்த 2 செயற்கைக்கோள்களை ஆட்கள் இல்லாம ஒரு இணைச்சிருக்கும். இப்படி இணைச்சிருக்கிறது உலகத்துல 4வது நாடாக நம்ம நாடு. அப்போ எல்லாரும் அவ்வளோ ஈஸியானது கிடையாது அந்த ஒரு சாதனை செய்யுது. அதுக்கு பிறகு இந்த உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு 1963 நவம்பர் 21 தான் முத முத ஒரு சின்ன ராக்கெட் இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டது. அந்த ராக்கெட்டு தந்தது அமெரிக்காவில இருந்தாக அவங்க தந்தது 1963 நவம்பர் 21. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மற்ற வளர்ந்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒரு 60 to 70 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தோம். அமெரிக்காவாக இருக்கட்டும், யுஎஸ்எஸ்ஆர் இருக்கட்டும், அவங்களோட 60 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தோம். அப்படி இருந்த ஒரு நாடு இந்த வருஷம் ஜூலை 30ஆம் தேதி வந்து NASA ISRO synthetic aperture radar செயற்கைக்கோள், இந்த செயற்கைக்கோள் செய்யறதுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து 10,300 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஒரு பேலோடும் ஒரு ஆண்டனா, அதே மாதிரி ஒரு ஈக்குவல் பேலோடு நம்ம செய்யிருக்கோம். மொத்த செயற்கைக்கோள் செய்தது இந்தியாவில் இந்தியர்களால் செய்து நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட விண்ணியூர்தி மூலம் வெற்றிகரமாக அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 60 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையிலிருந்து இன்னைக்கு அவங்க கூட தோளோடு தோளோடு சேர்ந்து நின்று இந்த மாதிரி நம்ம ஒரு சாதனை செய்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஒரு இந்த கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள், கம்யூனிகேஷன்னா கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள் அது 4400 தொலை தொடர்பு உள்ள செயற்கைக்கோள், 4400 கிலோகிராம் எடை உள்ள, இதுவரை அனுப்புனதுல இதுதான் பெரிய பெரிய எடை உள்ள செயற்கைக்கோள். அதை வெற்றிகரமாட்டு நமது ராக்கெட் மூலம் அனுப்பி நம்ம சாதனை செய்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இன்னும் நிறைய செயற்கைக்கோள்கள் இப்படி அனுப்பதாட்டு திட்டங்கள் இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து சந்திரயான் 3 உங்களுக்கு தெரியும், 2023 ஆகஸ்ட் 23 நமது நாடு தான் முத முதல்ல சக்சஸ் ஆட்டு போய் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு இந்திய நாடு. அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்தான் நமது கல்வி திட்டத்தின் மூலம் படிச்சு தான் எல்லாரும் அதுக்காக வேலை செய்திருக்கோம். அதுக்கு பிறகு இப்போ நம்ம பாரத பிரதமர் வந்து சந்திரயான் 4, சந்திரயான் 5க்கு அப்ரூவல் தந்திருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைப்பதுக்கு 2035 அது அமைக்க போகிறோம். அதுக்கு அது வந்து மொத்தம் 5 கட்டங்களாட்டு போய் அது அமைக்க போகிறோம். அதில் முதல் கட்டத்துக்கு வந்து அப்ரூவல் வந்துருக்கு, 2028 அனுப்ப போகிறோம். மொத்த அந்த அந்த பரிசோதனை கூடம் வந்து 2035 அமைக்கப்படும். அதே மாதிரி 2027 நாம் தயாரித்த ராக்கெட் மூலம் நமது நாட்டில் உள்ள விண் வீரர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்குள்ள திட்டம் இருக்குது. அதுக்காக எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 57 செயற்கைக்கோள்கள் வந்து வந்து நம்ம மக்களுக்காக பயன்பட்டுட்டு இருக்கு, இப்போ சுத்திட்டு இருக்கு. இந்த 57 வந்து இன்னொரு 3 வருஷத்துக்குள்ள பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க, இதை 3 பங்காட்டு மாற்றணும், ஏன்னா நிறைய தேவைப்படுது, அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி 2040 இந்தியாவில் தயாரித்த ராக்கெட் மூலம் இந்தியர்களை நிலாவுக்கு அனுப்பி அங்கே தரையிறங்கி வெற்றியாட்டி இறங்கி திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டத்துக்கு வேலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ராக்கெட் நீங்க பார்த்தீங்கன்னா 40 மாடி கட்டடம் உயரமுள்ள ஒரு ராக்கெட்.
வந்து நம்ம முத முத 1980ல அனுப்பின ராக்கெட் வந்து கொண்டு போன செயற்கைக்கோள் 35 கிலோகிராம் எடை உள்ள செயற்கைக்கோள். இந்த ராக்கெட் வந்து 80,000 கிலோகிராம் எடை உள்ள செயற்கைக்கோளை கொண்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ராக்கெட். அதுக்கும் ஆராய்ச்சிகள் நடக்கும். இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு.
ஐயா, வேற்று கிரகத்துல வந்து மனிதர்களுக்கு குடியேறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஐயா. ஏன்னா பாரதி அதை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு, ஸ்டீபன் ஹாக்கிங் கூட அதை பத்தி பேசியிருக்காரு.
நம்ம நிறைய பேர் பேசியிருக்காங்க. நாங்களும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து மற்ற கிரகம், இப்போ ஒரு ஆள் வந்து நம்ம வேற்று கிரகத்துல போய் ஆட்கள் வந்து அங்க குடியேறணும்னா என்னெல்லாம் வேணும்? ஒண்ணு வந்து நம்மளுக்கு சுவாசிக்க காற்று வேணும், ரெண்டாவது நம்மளுக்குள்ள என்வரன்மெண்ட் வேணும், தண்ணி வேணும். இதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நிறைய வேலை நடந்திருக்கும். நிலாவில் தண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஓகே, அது ஒரு பெரிய ஒரு சாதனையாட்டு நினைக்கிறது அப்படிதான். அப்போ அங்க வந்து ஆட்களை கொண்டு இது பண்ணலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு.
ஐயா, அந்த ஏஐன்றது டெக்னாலஜி வந்து இப்போ வந்து இந்த வீக் ஏஐ டெக்னாலஜின்னு சொல்றாங்க. வருங்காலத்துல இன்னும் அதுல இன்னும் பரிணாமம் அடைய போகுதுன்னு சொல்றாங்க. அது மனிதர்களுக்கு வந்து வரமா இல்ல அது ஒரு சாபமா?
இல்ல, அது மனிதர்களுக்கு ரொம்ப பயன்பட மாட்டாங்க. நீங்க அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப 40 வருஷத்துக்கு முன்னுக்கு கம்ப்யூட்டர்லாம் முத முத கொண்டு வரும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பெரியவர்களுக்கு எல்லாம் தெரியும். அன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்த உடனே ரொம்ப அதுக்கு எதிர்ப்புகள் இருந்து எல்லாரும் சொன்னாங்க, இந்த கம்ப்யூட்டர்லாம் வந்தாச்சுன்னா ஆட்களுக்கு வேலை கிடைக்காது, இது எல்லாம் கம்ப்யூட்டர் வந்து ஆட்களை இது பண்ணிரும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. அது உங்களுக்கு தெரியும். நீங்க பத்திரிகையாளர் இருக்கிட்டு ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி பண்ணா கூட எல்லாம் கம்ப்யூட்டர் மூலம் தான் நடக்குது. அதே மாதிரி தான் ஏஐ வந்து இன்னும் எல்லா இதுலயும் வரும். ஆனா எங்க பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறது ரொம்ப புத்திபூர்வமாயிட்டு கரெக்டான இடத்துல பயன்படுத்தணும். எல்லா இடத்துலையும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஏஐ கண்டிப்பா தேவை நாட்டுக்கு, பட் அதை கரெக்டாக பயன்படுத்தணும்.
அந்த குலசேகரப்பட்டினம் ஏவுகணை தளம் எப்ப சார் பயன்பாட்டுக்கு வரும்?
இந்த குலசேகரப்பட்டினம் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இங்கே நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவங்கள சொல்லணும். இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு 10-12 ராக்கெட் தான் அனுப்பி, நம்ம பாரத பிரதமர் ஒரு வருஷத்துக்கு 50 ராக்கெட் என்ன 5 வருஷத்துல அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி அனுப்பணும்னா ஒன்று வந்து ராக்கெட் தயாரிக்கணும், ரெண்டாவது அனுப்புறதுக்குள்ள ஏவுதளங்கள் வேணும். இப்போ வந்து நம்மகிட்ட வந்து ஸ்ரீஹரிகோட்டையில 2 ஏவுதளங்கள் இருக்கு. ஸ்ரீஹரிகோட்டையில ஒரு 3வது ஏவுதளங்கள் செய்துட்டு இருக்கோம். அது கூட ஒரு இங்க குலசேகரப்பட்டினத்துலயும் ஒரு 4வது ஏவுதளம் வந்துச்சு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த பாரத பிரதமர் வந்து 2023ல அடிக்கல் நாட்டினாங்க. அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அடுத்த வருஷம் டிசம்பருக்குள்ள அங்கிருந்து ராக்கெட் அனுப்பதாட்டு திட்டம் போட்டு அதுக்குள்ள பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு 2500 ஏக்கர் லேண்டு அதுக்காக அக்வயர் பண்ணி நம்மளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. எல்லா லேண்டும் கையில தந்துட்டாங்க. இப்போ அதுக்குள்ள வேலைகள்லாம் நடக்குது.
I have two, three questions. You come along. Two, three quick questions, sir. Sir, what are the updates in the LMVM 3 6 launch? Time is quite near. What are the
No, LVM3 rocket is a very, very successful program. Till today, we have done 8 launches. I am very happy to inform that all 8 launches were successful. All 8 launches were successful. And that is the vehicle which has lifted off Chandrayaan 2, Chandrayaan 3 to the orbit. Also, it accomplished 2 commercial missions and placed 72 One of India satellite.
Now, same rocket we have updated for sending our own Gaganyaan 3 to space. And further, we are producing in mass, and actually lot of demands are there. In per year, almost right now we can produce only 2-3 rockets, but 6 rockets, that type of demands are there. And this work is going on.
Okay. And sir, GSAT N3 launch, what are the updates, when it's going to be possible?
No, we are. I don't want to comment about a single spacecraft, but as I told, this year itself at least 4 or 5 satellites before this finance year we are targeting. And by in another 2 years, currently we are having 57 spacecraft in the orbit serving common man of our country. With US, you are comparing with USSR. Please understand, 1947 when we got independence, 97.5% people were below the poverty line in our country, and only 11 to 12% people were literate.